Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான சோகமான ஒரு செய்தியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 36 மாவட்டங்கள் கொண்ட ஒரு மாநிலங்க. 36 மாவட்டம் கொண்ட ஒரு மாநிலம். 36 மாவட்டத்தில் 32 மாவட்டம் வெள்ள நீரால் சூழ்ந்து பல லட்சம் மக்கள் மடிஞ்சு போன ஒரு செய்தியை பற்றி தான் பார்ப்போம். மடிஞ்சு போயின்னு இருக்கிற செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சோகமான செய்தியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன சோகமான செய்தி பார்த்தீங்கன்னா, டோட்டல் 36 மாவட்டங்கள் கொண்ட ஒரு நகரம் 32 மாவட்டங்கள் வெள்ளக்காடாக சூழ்ந்து இருக்கிறது பெரிய சோகமான விஷயந்தாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அசாமை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அசாமில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக கடும் வெள்ளப்பெருக்கும் இன்னொன்று நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்குதுங்க. இதனால் அசாம் மாநிலத்தில் 36 மாவட்டங்கள் இருக்குது. அதில் 32 மாவட்டங்கள் வெள்ளக்காடாக நிலை உருவாகி இருக்குதுங்க. வெள்ளத்தில் சிக்கி இருக்கிறவங்களை காப்பாற்றுறதுக்காக தீவிர பணியில் வீரர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து பல பேர் வெள்ளத்தில் சிக்கி இறக்குறதும் மாயமாகறதும் கடந்த சில நாட்களாக அது தொடர்கதையாக ஆயிட்டு இருக்குதுங்க. இந்த நிலையில் இன்னைக்கு 23ஆம் தேதி இன்னைக்கு 12 பேருங்க வெள்ளத்தில் சிக்கி இறந்து போயிருக்கிறாங்க. தொடர்ந்து வெள்ளம் நிலச்சரிவு சிக்கி பாதித்தோர் எண்ணிக்கை இது வரைக்கும் கணக்கெடுக்குள்ள பார்த்தீங்கன்னா 54,57,000 அதிகரிச்சிருக்குதுங்க. இன்னைக்கு வரைக்கும் நிலவரப்படி 54,57,000 அதிகரிச்சிருக்குதுங்க. இது இன்னும் எத்தனை நாளைக்கு தொடருமோ தெரியலங்க. எல்லாம் ஆண்டவன் கையில் தான் இருக்குதுங்க. நானும் பிரார்த்திக்கிறேன், அசாமில் இருக்கிற மக்களை காப்பாற்றுறதுக்காக நீங்களும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை ஒரு செய்தியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.